Hi friends, GOAT movie பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட் வெளிவந்திருக்கு. GOAT மூவியில் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஜாயின் பண்ணியிருக்காரு. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். Thalapathy இப்போ நடிச்சிட்டு இருக்க GOAT படம் சம்மந்தமாக அப்டேட்ஸ் ஏதாவது வருமானு ஃபேன்ஸ் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்திருக்கிற அப்டேட் என்னன்னா, GOAT படத்தில் மியூசிக் டைரக்டர் இளையராஜா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இளையராஜா கூட நம்ம தளபதியும் சேர்ந்து பாடியிருக்காருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. கங்கை அமரன் தான் இந்த பாட்டுக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. 23 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம Thalapathy நடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல இளையராஜா மியூசிக் போட்டு இருந்தாரு. இப்ப மறுபடியும் GOAT படம் மூலமா நம்ம Thalapathy கூட இளையராஜா ஜாயின் பண்ணியிருக்காரு. சித்தப்பா பாட்டு எழுத, அப்பா பாட, மகன் மியூசிக் போட, வித்தியாசமான இந்த காம்போல வர இந்த பாட்டு வேற லெவல்ல இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 23 இயர்ஸ்க்கு அப்புறம் தளபதியும் இளையராஜாவும் ஒன்றா சேர்ந்து இருக்காங்க. அண்ட் இளையராஜா வாய்ஸில் சாங் நிச்சயமாக சூப்பர் ஹிட் ஆக போகுது. இந்த காம்போ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.